நான் krishnaraaj. Telepathy அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை பற்றி பல பேர் பேசியிருக்காங்க. எந்த ஒரு தொலைத்தொடர்பு சாதனமும் இல்லாமல் இரு மனங்களுக்கிடையே இல்லை இரு உயிரினங்களுக்கிடையே அப்படி கூட சொல்லலாம், ஒரு தொடர்பு ஏற்பட்டால் அது எப்படி இருக்கும்? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் இருக்கு இல்லையா, தாவரங்கள், அவங்களுக்கு கூட crown shading or crown shyness அப்படின்னு இருக்குது. ஒரு மரம் இன்னொரு மரம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு மரமும் இன்னொரு மரமும் உரசாமல் இருக்கிறதுக்கு கூட காரணங்கள் இருக்குது. நம்மளே இந்த சேனலுடைய தொடக்கத்தில் பேசியிருக்கோம். இது வந்து தாவரம் அப்படிங்கிறது ஒரு நம்மளை மாதிரியான ஒரு அட்வான்ஸ்டான ஒரு உயிரினம் கிடையாது அப்படின்னா கூட அவங்களுக்குள்ளேயும் கம்யூனிகேஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆல்ரெடி அறிவியலால் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போது telepathy அப்படின்னா இப்போது பல வருஷமாக, அதாவது it was a myth once, அது வந்து இந்த ஒயர்லெஸ் டெக்னாலஜிலாம் வந்ததுக்கப்புறம் சில பேர், நான் எல்லாரையும் சொல்லலை, அறிவியல் சமூகத்திலே சில பேர் வந்து டெலிபதிங்கிறது இதோ ப்ரூவ் ஆயிடுச்சு, ஒயர்லெஸ் அப்படிங்கிறது ஒரு தந்தி இல்லா கம்பி அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த விதமான கம்யூனிகேஷன் கனெக்ஷனும் இல்லாமல் ஒரு இடத்துல ஒரு டிரான்ஸ்மிட்டரை பொருத்தி அந்த டிரான்ஸ்மிட்டர் சில சிக்னல்ஸை வெளியிடுது, அதை இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய ரிசீவர் வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இதை தான் நம்ம ஒயர்லெஸ் டெக்னாலஜின்னு சொல்கிறோம். இன்றைக்கி எல்லாமே ஒயர்லெஸ் தான், குளோபலி நம்ம ஒயர்லெஸ்ஸால் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கோம். இது அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த காலகட்டத்தில், ஒயர்லெஸ் டெக்னாலஜி இனிஷியேட் பண்ணப்பட்ட அந்த காலகட்டத்தில் இதுதான் telepathy, டெலிபதிக்கான ப்ரூஃப் இதுதான் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. ஆனால் அது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயமா தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அங்கேயே உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. நம்மளுடைய ஃபிசிக்கல் ஸ்பேஸில் ரேடியோ வேவ்ஸ் அப்படிங்கிற அந்த ரேடியோ வேவ்ஸில் அந்த கேரியர் வேவ்ஸ் தான் வந்து தகவலை எடுத்துகிட்டு வருதுங்கிறது எல்லாமே நமக்கு தெரியுது. இது எதுவுமே இல்லாமல் telepathy கம்யூனிகேஷன் சாத்தியப்பட்டால் அதுதான் உண்மையான telepathy. சரி, சுற்றி சுற்றி ஸ்டோரிலாம் சொல்லாமல் ஃபேக்டை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெலிபதிங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லை, பல நூற்றாண்டு காலமாக ஒரு ஒருத்தர் இப்போ ஒரு நான் இங்கே இருக்கேன், பூமியினுடைய இன்னொரு பகுதியில் இன்னொருத்தர் இருக்கார், என் பையன் இருக்காருன்னு வச்சுக்கோ, ஒரு சின்ன குழந்தை. இப்போ அவர்கிட்ட நான் கம்யூனிகேட் பண்ணணும்னா ஒன்று ஃபோனில் பேசணும், இல்லை வீடியோ காலில் பேசணும். இப்படி தான் வேறு ஒரு கண்ட்ரிலேயோ இல்லை ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்கள அப்படி தான் நம்ம பேச முடியும். ஆனால் எந்த விதமான தொடர்புமே இல்லாமல் மனதளவில் ஒருத்தரோட கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நான் தமிழ் பேசுகிறேன், அவரும் தமிழ் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போது தமிழில் பேசும்போது அந்த கம்யூனிகேஷன் சாத்தியம். இப்போ எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் பற்றின ரிசர்ச்சில் இருக்கிறவங்கள பற்றி பார்த்துருப்பீங்க, ஏன் அதை பற்றி பேசுகிறவங்க நிறைய பேர் ஆகிட்டாங்க. ஸோ அதில் வந்து ஏலியன்ஸ் எல்லாமே டெலிபதிக்காக தான் கம்யூனிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு கேள்வி வருது, எப்படி அவங்க டெலிபதிக்காக நம்மளோட மனசளவில் தொடர்புனா கூட எனக்கு தெரிஞ்ச மொழி, இப்போ நான் வந்து சிந்திக்கிறது தாய்மொழியில் அப்படின்னா, இப்போ என்னுடைய தாய்மொழி தமிழ் அப்படின்னா நான் சிந்திக்கிறது தமிழில் சிந்திப்பேன், அதான் என்னுடைய மனதின் மொழி. அப்போது வேற்று கிரகத்துலேருந்து வர ஒரு நபரோ இல்லை ஏன் வெளிநாட்டிலேருந்து வர நபரோ அவருக்கு ஏன் தாய்மொழி தெரியாத காரணத்தால் அவர் எப்படி என்னை தொடர்பு கொள்வார் ஈவன் இன் telepathy அப்படிங்கிற கேள்வி வருது. சரி, அறிவியல் இதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுதா, இல்லை ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்.
எல்கா அப்படிங்கிற ஒரு சிறுமி டெலிபதிக்கான மிக சிறந்த ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காங்க. இது இன்றைக்கி நேரத்துலாம் இல்லை, எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல, இன்றைக்கி நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கோம், one nine three five nineteen thirty ஃபைவ்ல ரஷ்யாவுடைய இப்போது இந்த லித்துவேனியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லித்துவேனியா நாட்டை சேர்ந்த எல்கா அப்படிங்கிற சிறுமி அபாரமான அளவில் டெலிபதிக் எபிலிட்டிஸை கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான ஆளுகளை பார்க்கும்போது, இந்த மாதிரியான ஆளுகளை அனலைஸ் பண்ணும்போது பலவிதமான ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்துவாங்க. ஆனால் இந்த எல்காங்கிறவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு, அவங்க ஒரு சின்ன சிறுமி, ஒரு அந்த அவங்க இந்த விஷயம் அவங்களுக்கு இருக்குது, இந்த எபிலிட்டி அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டப்போ அவங்க வெறும் எட்டு வயதோ ஒன்பது வயதோ ஆன ஒரு குழந்தை தான். ஆனால் அவங்களுடைய ஒரு ஸ்பெஷல் எபிலிட்டி என்னென்னா, இப்போ நான் இங்கே இருக்கேன், நான் இங்கே ஒரு புக்கு வச்சு படிச்சுட்டு இருக்கேன், மனசளவில் படிச்சுட்டு இருக்கேன், ஓரலாக வெளியே ரிசைட் பண்ணி கூட படிக்கலை, ஸ்பெல் பண்ணி படிக்கலை, உச்சரித்து படிக்கலை, மனசுக்குள்ளே படிக்கிறேன் அப்படின்னா பக்கத்து ரூமில் அவங்க இருந்தாங்கன்னா கூட நான் என்ன படிக்கிறேங்கிறத அவங்க சொல்ல முடியும். இது நான் சொல்கிறது ஏதோ கதையெல்லாம் இல்லை, நீங்கள் ஆன்லைன்லேயே பார்க்கலாம். எல்கா ஃப்ரம் லித்துவேனியா டெலிபதிக்கான ஒரு ஸ்ட்ராங்கான எக்ஸாம்பிள். நான் இந்த பிக்சரும் இங்கே ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ எல்காவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன எபிலிட்டி தானே நீங்கள் உங்களுக்கு தோணலாம். ஆனால் அறிவியலாளர்கள் இவங்களை வச்சு பல டெஸ்ட் பண்ணாங்க, பல விஷயங்கள் பண்ணாங்க, இஇஜி அனலைசிஸ் பண்ணாங்க. மூளையினுடைய அலைகள், இப்போ மூளையில் வந்து மின்சாரம் ப்ரொடியூஸ் ஆகுறது உண்மை, நம்ம பிரெயினில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எலக்ட்ரிக் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகுறது உண்மை. அந்த எலக்ட்ரிக் வேவ்ஸ் இன்னொரு மனுஷனை, இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி என் குழந்தைகிட்ட, என் பையன்கிட்ட நான் பேசுகிறேன், அவன் ஃபாரினில் இருக்கான் அப்படின்னா அவ்வளோ தொலை தூரத்துக்கு மூளையில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஸோ இப்போது எப்படி சொல்லலாம், உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா டெலிஃபோன், லேண்ட்லைன் ஃபோன். இப்போது ஒரு நைன்டிஸில் இருக்கிறவங்க எல்லாம் இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும், லேண்ட்லைன் ஃபோனுங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டதுக்கப்புறமா அதுக்கு அம்பத்தூரும் ஒன்று தான், அமெரிக்காவும் ஒன்று தான். என்ன சொல்ல வரேன்னா, யா சார்ஜ் டிஃப்ரெண்ட் ஆகும், அது ஓகே, அது வந்து சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் கொடுக்குறது. ஆனால் அந்த டிவைஸை பொறுத்த வரைக்கும், டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நியர்பை டிஸ்டன்ஸும் ஒன்று தான், தூரமாக இருக்கிறதும் ஒன்று தான். அப்படி தான் டெலிபத்தியும் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த எல்காங்கிற சிறுமி பல நிலைகளில் ஸ்க்ரீனிங் பண்ணப்பட்ட பண்ணப்பட்ட ஒரு நபராக இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் அது புரியலை. சார் அறிவியல் என்னதான்ப்பா இதுக்கு விளக்கம் சொல்லுது? இப்போ வரைக்கும் டெலிபதி கம்யூனிகேஷன்ஸ் வந்து சில யோக நிலைகளில், மெடிடேஷன், இந்த மாதிரியான ஸ்பிரிச்சுவாலிட்டியில் போகிறவங்களுக்கு டெலிபதி சாத்தியம்லாம் சொல்கிறாங்க. சரி, சாதாரணமாக நான் ஒரு காமன் மேன், நான் சயின்ஸ் மட்டும்தான் படிக்கிறேன், எனக்கு எந்த ஒரு தொலைத்தொடர்பு சாதனமும் இல்லாமல் இங்கேருந்து அவ்வளோ தூரத்தில் இருக்க ஒருத்தரோட என்ன தொலைத்தொடர்பு பண்ண முடியுமான்னு கேட்டால் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த எல்காங்கிற சிறுமிக்கு எப்படி இது பண்ணுறாங்க? பல பல இடங்கள், அதாவது அவங்களுடைய அம்மாவுக்கு படிப்பறிவு இல்லை, அந்த அந்த எல்காங்கிற பெண் குழந்தையினுடைய அம்மாவுக்கு படிப்பறிவு இல்லை. அவங்க ஏதோ ஒரு அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு நினைக்கிற ஒரு விஷயத்த அவங்க வாசிக்கிற, அதாவது மனசுக்குள்ளே வாசிக்கிற, மனசுக்குள்ளே நினைக்கிற ஒரு விஷயத்த அந்த பொண்ணு கரெக்டாக ரொம்ப தூரத்தில் இருந்தும் சொல்லுது. அதே மாதிரி அறிவியல் சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள் வந்து பக்கத்து ரூமில் உட்காந்துட்டு ஒரு செய்தித்தாளை படிக்கிறாங்க, அதையும் அந்த பொண்ணு சொல்லுது. சரி, இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே, சயின்டிஃபிக்காக இதுக்கு என்ன காரணம் இருக்கக்கூடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலெக்சியா அப்படிங்கிற ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணால் எழுத்து குருடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொருத்தருடைய மூளையிலையும் ஒரு எழுத்தை, இப்போ ஒரு சின்ன குழந்தைய நீங்கள் ஸ்கூலில் சேர்க்குறீங்க, ப்ரீகேஜி, எல்கேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இப்படி படிக்கிறாங்க.
அப்படி படிக்கும்போது இப்போ நமக்கு இருக்கிற புலமைத்தன்மை அவங்களுக்கு இருக்குமா, நமக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் லெவலுக்கு அவங்களுக்கு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அதுக்கு காரணம் ஆறு ஏழு வயசு வரைக்கும் மூளையினுடைய வளர்ச்சி இன்னும் இருந்துகிட்டே இருக்கும். ஆறு வயசு குழந்தை ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு தொண்ணூறு சதவீதம் தான் மூளை வளர்ந்துருக்கும். நைன்டி நைன்டி பர்சன்டேஜ் தான் பிரெயின் க்ரோத் இருக்கும். ஃபுல்லாக வளர்கிறதுக்கு நாட்கள் எடுக்கும், வருஷங்கள் எடுக்கும். ஸோ இந்த எல்காங்கிற சிறுமி பெரியவளாக ஆனதுக்கு அப்புறமும், அதாவது அந்த ஆறு வயசு ஏழு வயசை கடந்ததுக்கு அப்புறமும் அவருடைய மூளையில் எழுத்துக்களை இன்டர்பிரட் பண்ணக்கூடிய, அதாவது வேர்ட்ஸை லெட்டர்ஸை இன்டர்பிரட் பண்ணக்கூடிய பார்ட் வந்து சரியாக இயங்கலை அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும்னா அதை தான் எலெக்சியான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இப்போ இந்த எழுத்துக்களை இப்போ நான் ஒரு ஒரு விஷயத்தை படிக்கிறேன், படிக்கும்போது எழுத்துக்களை என்னால் புரிஞ்சு காம்ப்ரஹெண்ட் பண்ண முடியறதுனால தான் நான் அதை சொல்கிறேன், ஒரு டீச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்படி இல்லாமல் ஒருத்தர் சொல்கிறத கேட்டு, இப்போது இந்த குழந்தை எல்காவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் சொல்கிறத கேட்டு, ஒருத்தர் மனசுக்குள்ளே வாசிக்கிறத கேட்டு அவங்களால சொல்ல முடியுது. நான் இப்போ ஓரலாக ஒரு விஷயத்தை படிக்கிறேன் அப்படின்னா அதை கேட்டு யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் மனசுக்குள்ளே நான் இப்போ புக்கை வச்சு நான் படிச்சுட்டு இருக்கேன், அந்த வாசகம் என்னங்கிறத இதை பார்க்காமலே அந்த சென்டென்ஸை அந்த குழந்தை சொன்னால் எப்படி இருக்கும்? இதை தான் அந்த எல்கா செஞ்சாங்க. இதுக்கு காரணம் அவங்களுக்கு எழுந்த அந்த எழுத்துக்குருடு எலெக்சியா அப்படிங்கிறது. ஸோ அந்த மூளை, அந்த பெண்ணினுடைய மூளை இந்த எலெக்சியாவனால் பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்டிருங்கிறத விட பிறவியிலேயே எழுத்துக்குருடாக அவங்க இருக்காங்க. இதுக்கும் சேர்த்து அவங்களுடைய எபிலிட்டி, இந்த எபிலிட்டி, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஓரலாக வெளி வெளியே வாய் விட்டு படிக்கிறத கேட்டு சொல்கிறது சாதாரண விஷயம், மனசுக்குள்ளே படிக்கிறது சேர்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மூளை வேலை செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஷனலாக சயின்டிஃபிஸ்ட் சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க. எல்கா வந்து இப்போ எனக்கு ஞாபகம் அந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஸோ இது இன்னைக்கு வரைக்கும் still remains a mystery. Two thousand twenty four வரைக்கும் இந்த எல்காவுக்கு எப்படி இந்த எபிலிட்டிஸ் வந்தது? பயாலஜிக்கலாக நான் சொன்ன இந்த ரீசன் உண்டு. பயாலஜிக்கலாக மூளையினுடைய இந்த பகுதியினுடைய குறைபாடுனால சில கண் பார்வை குன்றியவர்களுக்கு, கண் பார்வை இல்லாதவங்களுக்கு ஸ்மெல்லு சென்சேஷன், பொதுவாகவே பிளைண்டு அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் நாசி அந்த நுகரும் தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எபிலிட்டி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிந்த நம்மளோட சமகாலத்தில் வாழக்கூடிய நபர்களுடைய telepathy இந்த அளவில் தான் இருக்குது. ஆனால் கதைகள்லையும் ரொம்ப இந்த என்ன சொல்லலாம் ஃபேண்டசி ஸ்டோரிஸ்லேயும் எபிக்ஸ்லேயும் நிறைய இந்த மாதிரி டெலிபதிக் எபிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதை தாண்டி அறிவியல் ரீதியாக மனிதனுக்கு இருக்கக்கூடிய புலன்களில் இந்த அளவுக்கு தான் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோன்றது தான் உண்மை. ஏலியன்ஸ் எப்படி வந்து டெலிபதிக்காக கம்யூனிகேட் பண்ணுறாங்கங்கிறது கதைகளில் கேட்க நல்லா இருக்கு, ஆனால் நமக்கு தெரியலை. ஸோ இதை பற்றி டெலிபதியை பற்றி உங்களுடைய நாலேஜ் என்ன, அதை கமெண்ட்ஸில் ஆக்கப்பூர்வமான முறையில் கொடுங்க. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.